ஒரு அடி ஏறினா நாலு அடி சறுக்குது அப்படின்னு இந்த பழமொழி வந்து நடிகர் Simbu க்கு கண்டிப்பா நூறு சதவீதம் பொருந்தும் அப்படின்னே சொல்லாங்க. சமீபத்துல அவர் நடிப்புல வெளிவந்த ட்ரிபிள் ஏ அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் படம் மோசமான விமர்சனங்களை தான் வாங்குச்சு. இந்த நிலையில Simbu தன் கனவு படமான கெட்டவன் படத்தை மீண்டும் உருவாக்க முழு வீச்சுல இறங்கியிருக்காரா. இதுக்கான தகவல்கள் தான் இப்போதைக்கு வெளிவந்திருக்கு. பத்து வருடங்களுக்கு முன்பு துவங்கிய இந்த படத்தோட படப்பிடிப்பு சுமார் நாற்பது சதவீதம் மட்டும்தான் ஷூட்டிங் ஏற்கனவே முடிஞ்சிருந்தது. மீதமுள்ள பகுதியை படமாக்கி விரைவில் வெளியிட Simbu மற்றும் டி ஆர் முடிவெடுத்துள்ளதா கூறப்படுது. Simbu வே இந்த திரைப்படத்தை இயக்கி இந்த படத்துல நமிதா, சந்தானம், லேகா வாஷிங்டன் உள்ளிட்ட பலர் நடிக்கிறாங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு முன்னாடி எடுத்து நாற்பது சதவீதம் மட்டுமே முடிஞ்ச இந்த படப்பிடிப்பை மீண்டும் துவக்கி அறுபது சதவீதம் படப்பிடிப்பு முடிஞ்சு படத்தை வெளியிட்டாலும் கண்டிப்பா நல்ல பெயர் வாங்குமா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா Simbu அவர்களோட திரைப்படம் இடையில வர திரைப்படங்கள்லாம் பெரிய அளவுல விமர்சனங்கள் அப்படின்றது கிடைக்கவே இல்லை. அதுலயும் இப்ப லேட்டஸ்டா ரிலீஸ் ஆன ட்ரிபிள் ஏ திரைப்படத்துக்கு ரொம்ப ரொம்ப மோசமான கமெண்ட்ஸ் அவங்களோட ரசிகர்கள் கிட்ட இருந்தே கிடைச்சிருக்கு. இதனால Simbu மனமுடிஞ்சு மீண்டும் படங்களை நடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படல. இதை தொடர்ந்து இப்படி ஒரு கருத்து வெளி வந்திருக்கிறதுனால கண்டிப்பா Simbu வோட கனவு படம் வெளி வந்துச்சுன்னா Simbu ரசிகர்கள் எதிர்பார்த்த மாதிரி படத்தை நல்லபடியா கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி சினிமா இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.